Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இது வரைக்கும் நாம பார்த்த கிரைம் கேஸ்ல இருந்து முற்றிலும் வித்தியாசமானது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல ஒரு போட்டோ பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல ரெண்டு பெண்மணிகள் இருக்காங்க. ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு பெண்மணி கீழே வீல் சேர்ல உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெண்மணி நிக்கிறாங்க. இந்த போட்டோ பார்க்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா கூட இந்த போட்டோக்கு பின்னாடி இருக்கிற கிரைம் நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. இந்த உலகத்துல மனிதர்கள் இந்த மாதிரி கூட இருக்காங்களா, பணத்துக்காகவும் புகழுக்காகவும் இந்த மாதிரிலாம் கூட பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவும் ஆச்சரியப்படுத்துற அதே டயத்துல அதிர்ச்சிக்குள்ளாக்குற ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபெக்டிசியஸ் டிசார்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வித்தியாசமான டேர்ம்ஸை இந்த கேஸ் மூலமா நம்ம லேர்ன் பண்ணிக்க போறோம். கண்டிப்பா இந்த கேஸ் உங்களுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த போட்டோல இருக்க பெண்மணிக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிரைமுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. யூஎஸ்ல இருக்க மிசோரி அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்கிற ஸ்பிரிங்ஃபீல்ட் அப்படிங்கிற ஊர்ல டிடி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இந்த குழந்தையோட வாழ்க்கை சின்ன வயசுல இருந்தே கரடு முரடா இருந்திருக்கு. சின்ன வயசுல அவங்க அப்பா அம்மா இவங்களை கொஞ்சம் மிஸ்பிஹேவ் பண்ணி தான் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. பட் ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. அப்ப இந்த டிடிக்கு ஒரு 20 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா அடிக்கடி வேலைக்கு போயிட்டு வெளியில வந்துட்டு இருக்கிறதுனால தன்னோட அம்மாவை முழு நேரமும் இந்த டிடிங்கிற பெண் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே பல வருடங்கள் தன்னோட அம்மாவை ரொம்ப கேரிங்கா பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த அம்மா இறந்து போயிறாங்க. பட் ஊருக்குள்ள எல்லாரும் என்ன மாதிரி வதந்தி பேசியிருக்காங்கன்னா, டிடிங்கிற இந்த பெண்மணி தான் அவங்க அம்மாவுக்கு விஷம் வச்சு கொலை பண்ணிட்டாங்கிற மாதிரி எல்லாருமே தவறா பேச ஆரம்பிக்கிறாங்க. இது இந்த டிடிக்கு ஒரு பயங்கரமான மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் உண்டு பண்ணுது. இப்படி டிடி சோகமா இருக்க இந்த நேரத்துல ராடுங்கிற ஒரு நபரை மீட் பண்றாங்க. அந்த நபர் கூட காதல் ஏற்படுது. இந்த காதல் ஏற்படும் போது டிடிக்கு 24 வயசாகுது. அந்த ராடுங்கிற நபருக்கு ஜஸ்ட் 17 வயசாகுது. ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க, டேட்டிங் பண்றாங்க. அப்போ இந்த டிடி ராடுங்கிற அந்த நபர் மூலமா கர்ப்பமாயிடுறாங்க. சரி ஓகே, நம்ம கர்ப்பமாயிட்டோம், இனிமேல் இவனே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ராட் அண்ட் டிடி ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. பட் இவங்க திருமண வாழ்க்கை ஒரு 2-3 மாசம் கூட நிலைக்கல. ராடுங்கிற அந்த நபர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, நம்ம ஒரு தவறான பெண்ணை வாழ்க்கையில கல்யாணம் பண்ணிட்டோம், இனிமேல் இந்த பெண்ணோட தன்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டிடியை டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. இப்போ டிடி நிறை மாத கர்ப்பிணியா தனிமைப்படுத்தப்பட்டதா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு ஜிப்சின்னு பேர் வைக்கிறாங்க. சரி ஓகே, இவங்களுக்கு ஒரு சரியான வேலை கிடையாது, கணவரும் கிடையாது, இப்போ இந்த குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்க போறதுன்னு தெரியாம வேற வழியே இல்லாம திரும்ப தன்னோட அப்பா கிட்டே போறாங்க.
ஏற்கனவே இந்த டிடியோட அம்மா இறந்து போயிட்டாங்க. இந்த கேப்ல அவங்க அப்பா இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ இந்த டிடி தன்னோட 2 மாச கை குழந்தை ஜிப்சிங்கிற குழந்தையை தூக்கிட்டு தன்னோட அப்பா கூடயும் தன்னோட ஸ்டெப் மாம் கூடயும் வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பட்டக்காலே படம் கெட்ட குடியே கெடும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தனுக்கு வாழ்க்கையில ஒரு சோகம் வந்துச்சுன்னா அவனுக்கே தான் திரும்ப திரும்ப வேற ஏதாவது நடந்துட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த டிடியோட வாழ்க்கையில அடுத்தடுத்து நிறைய சோகம் நிகழ ஆரம்பிக்குது. இந்த டிடி தன்னோட ஜிப்சிங்கிற குழந்தையோட அவங்க அம்மா அப்பா கூட வசிச்சுட்டு இருக்கும்போது இப்படியே பல வருடங்கள் உருண்டோடி போகுது. ஒரு நாள் இந்த குழந்தை ஜிப்சிங்கிற குழந்தைக்கு 8 வயசு இருக்கும்போது தன்னோட தாத்தா கூட சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ அவங்க முட்டியில நீல பயங்கரமான ஒரு காயம் ஏற்படுது. ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க. அவங்களோட காலோட அந்த முட்டியில ஏற்பட்ட காயத்தை சரி பண்றதுக்கு பல விதமான ஆபரேஷன் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்போ ஆபரேஷன்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு இந்த ஜிப்சி திரும்ப வழக்கம் போல நடக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு பார்க்கும் போதுதான் இந்த குடும்பத்துக்கே ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. டிடி தன்னோட அப்பா கிட்டையும் ஸ்டெப் மாம் கிட்டையும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வீட்டு குழந்தை ஜிப்சிக்கு மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபிங்கிற ஒரு யூனிக்கான வியாதி இருக்கு. இந்த வியாதி வந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் நடக்க முடியாது. ஸோ இனிமேல் ஜிப்சிங்கிற இந்த 8 வயசு குழந்தை வாழ்க்கை ஃபுல்லா வீல் சேர்ல தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லும் போது ஒட்டுமொத்த குடும்பமே ஆடி போயிட்டாங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கு, ஆடி பாடி ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த குழந்தை இனிமேல் வாழ்க்கையில நடக்கவே முடியாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இதனால டிடி பயங்கரமா மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. டிடி மட்டுமல்ல, டிடியோட அப்பாவும் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாரு. பட் என்ன நடக்கிறது, நடந்தது நடந்து போச்சு, இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி டிடி மனசை தேத்திட்டு தன்னோட முழு கான்சன்ட்ரேஷனையும் தன்னோட குழந்தைய வளர்க்கறதுல காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. தனக்குன்னு எந்த ஒரு சந்தோஷமும் எதையுமே எடுத்துக்காம தன்னோட ஃபுல் போக்கஸையும் தன்னோட குழந்தை மேலேயே வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே திரும்பவும் பல நாட்கள் உருண்டோடி போகும்போது எல்லாத்துக்கும் இந்த டிடி மேல ஒரு சந்தேகம் வருது. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன், பல வருடங்களுக்கு முன்னாடி டிடி தன்னோட அம்மாக்கு விஷம் வச்சு கொலை பண்ணிட்டாங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு வதந்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஊருக்குள்ள இன்னொரு வதந்தி என்ன பேசுறாங்கன்னா, இப்போ இந்த டிடி தன்னோட அப்பா கூடயும் தன்னோட ஸ்டெப் மாம் கூடயும் இருக்காங்க. இப்போ அந்த ஸ்டெப் மாமுக்கும் டிடி சாப்பாட்டுல விஷம் வைக்க முயற்சி பண்றாங்கிற மாதிரி எல்லாருமே பேசுறாங்க. அதாவது எப்பெல்லாம் டிடி தன்னோட ஸ்டெப் மாமுக்கு சமைச்சு கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் அவங்க உடம்பு சரியில்லாம போயிடுறாங்க. பட் சில சமயம் டிடி வெளியூர் போயிட்டாங்க, தன்னோட குழந்தையை கூட்டிட்டு வேற எங்கேயாவது போயிட்டாங்க அப்படின்னா அவங்க உடல்நிலை நார்மலா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த டிடி தன்னோட சாப்பாட்டுல ஏதோ ஒரு கலந்து வைக்கிறா அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டெப் மாம் ஃபீல் பண்றாங்க. ஈவன் அவங்க அப்பா கூட இதே தான் ஃபீல் பண்றாரு. இதனால இந்த டிடி பயங்கரமா மனசு உடைஞ்சு போச்சு. சரி ஓகே, எனக்கு வேற வழி இல்லைன்னு உங்க கூட வந்து இருந்தேன், பட் நீங்க இந்த மாதிரி என்ன தவறா நினைக்கும் போது இனிமேல் இந்த வீட்டுல ஒரு நொடி கூட நான் இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு தன்னோட உடல் ஊனமிற்ற அந்த குழந்தைய கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போறாங்க. இந்த டிடிக்கு சரியான ஒரு வேலை கிடையாது. வீல் சேர்ல வச்சு தன்னோட 10 வயசு குழந்தைய தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போறாங்க. எங்க போறதுன்னே தெரியல. இப்போ வீட்டை விட்டு வெளியில போய் எங்க தங்குறதுன்னு தெரியாம இந்த டிடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கவர்மெண்ட்ல இருந்து பப்ளிக் ஹவுசிங் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்ல அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. Because இவங்க ஒரு உடல் ஊனமுற்ற குழந்தைய வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கனால தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் பணமும் கொடுத்து கூட ஹெல்ப் பண்றாங்க.
இதையும் தாண்டி இந்த குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதர் ராட் அப்படிங்கிற அந்த நபரும் கொஞ்சம் ஜீவனாம்சம் கொடுத்துட்டு வர்றதுனால எப்படியோ டிடி இந்த ரெண்டு பணத்தையும் வச்சுட்டு தன்னோட குழந்தைய கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வராங்க. இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போது இந்த டிடியும் தன்னோட வீல் சேர்ல வச்சு தன்னோட குழந்தைய கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த குழந்தை ஜிப்சிக்கு மேலும் மேலும் உடம்பு லெவல்ல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வர ஆரம்பிக்குது. அவங்களுக்கு சரியா காது கேட்காம போகுது, கண்ணு தெரியாம போகுது. ஸோ காது கேட்கறதுக்கு தனியா ஒரு மிஷின் செட் பண்றாங்க. கண்ணு சரியா தெரியலையா அதுக்கு கண்ணாடி போடுறாங்க. சரி, இதோட சரியா போச்சுன்னு பார்த்தா திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு வலிப்பு நோய் ஏற்படுது. அந்த வலிப்பு நோய்க்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்குன்னு நிறைய மருந்துகள் சாப்பிட்டுட்டு வராங்க. இதையும் தாண்டி அவங்க உயிர் வாழ்றதுக்கே நிறைய சர்ஜரி தேவைப்படுது. ஒட்டுமொத்தத்துல இந்த டிடி தன்னோட குழந்தை ஜிப்சியை வச்சுட்டு பல நாட்கள் ஹாஸ்பிட்டல்லே தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படி தன்னோட குழந்தைய வச்சுட்டு பப்ளிக் ஹவுசிங்கிற ஒரு சின்ன ஏரியால இருந்துட்டு வரும்போது 2005ஆம் வருஷம் அங்க ஒரு மிகப்பெரிய மழை பெஞ்சு வெள்ளம் ஏற்படுது. அதுல இவங்களுக்கு சொந்தமான நிறைய உடைமைகள் தண்ணியில போயிருது. இதுல டிடி பயங்கரமா மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. பட் அப்படி இருந்தா கூட தன்னம்பிக்கையோட தன்னோட குழந்தைய வளர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல கஷ்டப்பட்டு தன்னோட குழந்தைய வளர்த்துட்டு வராங்க. இந்த டயத்துல இந்த ஜிப்சிக்கு இன்னொரு பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அதாவது இவங்க வீல் சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவங்களையும் அறியாம அவங்க வாயில இருந்து உமிழ்நீர் கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு. இது பாக்குறதுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் எம்பாரசிங்கா இருக்கிறதுனால அவங்க வாயிலிருந்து வர்ற அந்த உமிழ்நீரை ஸ்டாப் பண்றதுக்காக அதுக்கு ஒரு சர்ஜரி பண்றாங்க. அந்த சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் அவங்க உமிழ்நீர் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் இதைத்தையும் தாண்டி அவங்க பல்லுல நிறைய பிரச்சனை வருது. Because வாயிலிருந்து வர்ற இந்த உமிழ்நீருக்காக பண்ண ஆபரேஷன் அவங்களோட பற்களை பயங்கரமா அஃபெக்ட் பண்ணதுல நிறைய பற்களை எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. ஸோ இந்த ஜிப்சிக்கு ஒரு 22 வயசு ஆகும் போது அவங்கள பார்த்தாலே ஒரு 40-50 வயசு பெண் மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுது. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த ஜிப்சிக்கு இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஈவன் அவங்க வயசு கூட சரியா ஞாபகம் இருக்காது. ஒரு நாள் இவங்களுக்கு 18 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா ஃபோன் பண்ணி விஷ் பண்றதுக்காக ராட் அப்படிங்கிற இந்த நபர் கால் பண்ணும்போது டிடி போன் எடுத்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீலாம் ஒன்னும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ண தேவையில்லை, நீ போய் உனக்கு 18 வயசாச்சு அப்படின்னு நான் விஷ் பண்ணேன்னு வச்சுக்குவேன். அந்த பெண் ஜிப்சி என்ன நினைச்சிட்டு இருக்கா, எனக்கு 14 வயசு தான் ஆச்சு, நீங்க என்ன எனக்கு 18 வயசு ஆச்சுன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. சோ இந்த மாதிரி ஹெவியான ட்ரீட்மெண்ட்னால அவளோட மூளை பகுதியும் அவளோட ஞாபக சக்தியும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க ஒன்னும் ஃபோன் பண்ணிலாம் விஷ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தன்னோட முன்னாள் கணவரை தன்னோட பெண் கூட பேசுறத இந்த டிடி கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஜிப்சியோட உடம்புல இவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு லுகேமியாங்கிற இன்னொரு வியாதி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களால இயற்கையா சுவாசிக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால இந்த டிடி என்ன பண்றாங்க, எப்ப பார்த்தாலும் அவங்க வீல் சேர்ல ஒரு ஆக்சிஜன் டேங்கை வச்சிருப்பாங்க. ஈவன் இவங்க எங்கேயாவது வெளியில போனா கூட ஆக்சிஜன் டேங்க் 24 மணி நேரம் இருந்தா மட்டும்தான் தன்னோட பொண்ணோட உயிரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி டிடி சொல்றாங்க. இப்படி இவங்க உடம்புல இவ்வளவு காம்ப்ளிகேஷன் இருக்கிற ஒரு நேரத்துல புதுசா ஒரு நியூராலஜிஸ்ட கன்சல்ட் பண்றதுக்காக தன்னோட பெண்ணை கூட்டிட்டு போறாங்க.
அங்க இவங்களோட உடம்ப அந்த நியூராலஜிஸ்ட் ஃபுல்லா செக் பண்ணி பார்க்குறாரு. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி மஸ்குலர் டிஸ்ட்ரோபி அப்படிங்கிற வியாதி ஜிப்சிக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. என்னோட வேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், ஜிப்சிக்கு அந்த வியாதி கிடையாது. கண்டிப்பா ஜிப்சியால எழுந்து நடக்க முடியும். நீங்க ஏன் அவளுக்கு அந்த வியாதி இருக்குன்னு சொல்றீங்க? உங்க பழைய மெடிக்கல் ரெக்கார்ட்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர் சொல்ல விட்டு டிடி பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த புதுசா பார்த்த டாக்டர் கிட்ட போறதை நிப்பாட்டிடுறாங்க. பட் இவங்க ரொம்ப நாளா செக்கப்புக்கு வரல அப்படிங்கிறதுனால அந்த புதுசா பார்த்த நியூராலஜிஸ்டுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு பெண், ஒரு டீனேஜ் பொண்ணு, ஒரு 18-20 வயசு பொண்ணு நல்ல கண்டிஷன்ல இருக்கா, அவளால எழுந்து நடக்க முடியும். பட் எதுக்காக அவங்க அம்மா நடக்க விடாம இந்த பெண்ணை வீல் சேர்ல வச்சிருக்காங்க? இல்லாத ஒரு வியாதியை எதுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கிறது அவருக்கு புரியல. உடனே அந்த நியூராலஜிஸ்ட் என்ன பண்றாரு, நேரா போலீஸுக்கு போன் பண்ணி இதை பத்தி தகவல் சொல்றாரு. இந்த டயத்துல போலீஸ் இவங்க வீட்டுக்கு வந்து செக் பண்றாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த டாக்டர் ஏதோ சொல்லிட்டு போறாரு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என்னோட பெண்ணோட பழைய மெடிக்கல் ரெக்கார்ட்லாம் எடுத்து பாருங்கன்னு எல்லா ரெக்கார்டையும் காமிக்கிறாங்க. அந்த பழைய ரெக்கார்ட்ல எல்லாத்துலயும் பார்க்கும்போது இவங்களுக்கு ஏதோ வியாதி இருக்கிற மாதிரி தெரியறதுனால போலீஸுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. சரி ஓகே, ஒரு 22 வருஷமா உங்க பெண்ணை வச்சு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு டாக்டர் சொல்லிட்டாரு, நாங்க விசாரிக்க வந்தோம், எனவே நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த பெண்ணை பத்தி மீடியால நிறைய பேர் பரபரப்பா பேச ஆரம்பிக்க விட்டு இந்த டிடி அண்ட் ஜிப்சி ரெண்டு பேருமே பயங்கரமா ஃபேமஸ் ஆயிடுறாங்க. நிறைய டிவி ஷோக்கெல்லாம் போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்டை பார்த்த எல்லா பணக்காரங்களும் சரி எல்லாருமே என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, ஒரு 22 வயசு பொண்ணு பிறந்ததுல இருந்து வீல் சேர்ல இருக்கா, அவங்க அம்மாவுக்கும் சரியான வேலை கிடையாது, கணவரும் கிடையாது, அந்த குழந்தைய வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால உதவி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பணத்தை கொண்டு வந்து வாரி இறைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ டிடி கையில நிறைய பணம் கிடைக்க ஆரம்பிக்குது. தன்னோட பெண்ணுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அவ ஆசைப்பட்ட மாதிரி டிஸ்னிலேண்ட்ல இருந்து பல இடங்களுக்கு ஃபிளைட்ல கூட்டு போறாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்து சேரிட்டி வழியா கிடைக்கிற பணத்தை வச்சு இந்த ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜிப்சி 24 மணி நேரமும் வீல் சேர்ல இருக்கிறதுனால அவங்களோட பிரதான பொழுதுபோக்கு என்ன அப்படின்னா இன்டர்நெட்ல ப்ரௌசிங் பண்றதுதான். அப்படி இவங்க ப்ரௌசிங் பண்ணும்போது ஒரு டேட்டிங் ஆப்ல ஜாயின் பண்றாங்க. அங்க நிக்கோலஸ்ங்கிற ஒரு 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையனோட கான்டாக்ட் கிடைக்குது. அந்த பையனுக்கும் பல நாட்களாக மன ரீதியா பிரச்சனை இருந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்பதான் கொஞ்சம் கியூர் ஆகி வெளியில வந்திருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆன்லைன்ல 24 மணி நேரம் சேட் பண்றாங்க, போன் பேசுறாங்க. பயங்கரமா ரெண்டு பேருமே க்ளோஸ் ஆயிட்டாங்க. அப்ப இந்த ஜிப்சி அந்த நிக்கோலஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல நான் யாருக்குமே சொல்லாத ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டை உனக்கு சொல்ல போறேன், நீ எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்கறாங்க. அப்ப நிக்கோலஸ் சொல்றான், இனிமேல் எனக்கு நீ தான் உலகம், உனக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன், என்ன பண்ணணும் சொல்லு, உன் வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஜிப்சி சொன்ன விஷயத்தை கேட்டு நிக்கோலஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டான். ஜிப்சி என்ன சொல்றாங்கன்னா, எங்க அம்மா சொல்ற மாதிரி எனக்கு உடம்புல எந்த வியாதியும் கிடையாது, என்னால நார்மலா எழுந்து நடக்க முடியும். பட் என்னோட அம்மா எனக்கு மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபிங்கிற ஒரு வியாதி இருக்கிற மாதிரி எல்லாத்திட்டையும் சொல்லி என்னை 24 மணி நேரமும் வீல் சேர்ல உட்கார வைக்கிறாங்க. அப்படி கிடைக்கிற சிம்பத்தி இரக்கம் மூலமாகவும் பொதுமக்கள்கிட்ட இருந்து வர்ற சேரிட்டி பணம் மூலமாகவும் எங்க அம்மா ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஈவன் எல்லாருமே எங்க அம்மா மேல ஒரு இறக்கப்படுறாங்க, எங்க அம்மாவை ஒரு ஹீரோ மாதிரி ட்ரீட் பண்றாங்க, எங்க அம்மா அதை எல்லாத்தையும் என்ஜாய் பண்றாங்க. பட் எங்க அம்மா அவங்களோட சுயநலத்துக்காக என்னோட வாழ்க்கையை பால்படுத்திட்டு இருக்காங்க. என்னால ஒரு நார்மலா ஒரு பொண்ணு மாதிரி ஒரு வாழ்க்கையை என்னால வாழ முடியல. எனக்கு 4 இடத்துக்கு போகணும், காலார நடந்து போகணும், வாக்கிங் போகணும், பீச் போகணும் அப்படின்னு பல இடங்களுக்கு என் காலில் வழியா நடந்து போகணும்னு ஆசையா இருக்கு. பட் எங்க அம்மா வீட்டை விட்டு போனாலே என்னை வீல் சேர்ல தான் உட்கார வைக்கிறாங்க. உன்னால எனக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த நிக்கோலஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டான். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நான் உன்னை மீட் பண்றேன், உன்னை எங்க மீட் பண்ணலாம்னு கேட்கும்போது ஜிப்சி என்ன சொல்றாங்கன்னா, நான் நாளைக்கு எங்க அம்மா கூட சினிமா தேட்டருக்கு படம் பார்க்க போறேன், வீல் சேர்ல தான் வருவேன். அப்போ நீ அந்த சினிமா தேட்டருக்கு வந்தேன்னா நான் எப்படியாவது எங்க அம்மாட்ட ஏதாவது பிட்டை போட்டு வெளியில வந்துடுறேன், நம்ம மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் சினிமா தேட்டருக்கு தன்னோட காதலர் நிக்கோலஸை வர சொல்றாங்க. நிக்கோலஸும் போறான். உள்ள படம் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ரெஸ்ட் ரூம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீல் சேர்லயே நடந்து வர்றாங்க. இந்த பக்கம் நிக்கோலஸ் இருக்கான்.
ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்றாங்க. அவங்களுக்குள்ள அளவுக்கு அதிகமான உணர்ச்சிகள் வர ஆரம்பிக்குது. அப்ப ரெண்டு பேருமே என்ன ஃபீல் பண்றாங்க, சரி ஓகே நம்ம உடல் ரீதியான தொடர்புல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த தியேட்டர்ல இருக்கிற பப்ளிக் டாய்லெட்ல வச்சு அவங்க உடல் ரீதியான தொடர்புல இருக்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் இருக்கிற அந்த பாண்ட் ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்ப இந்த ஜிப்சி சொல்றாங்க, எங்க அம்மா இருக்கிற வரைக்கும் என்னால ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது, எனக்காக நீ ஒரு விஷயம் பண்ண முடியுமான்னு நிக்கோலஸ்ட கேட்கறாங்க. நிக்கோலஸ் உனக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன்னு சொல்லும்போது என்னோட அம்மாவை போட்டு தள்ளிட்டு என்ன உன் கூட கூட்டிட்டு போயிருன்னு சொல்லும்போது நிக்கோலஸ் அதுக்கு சரிங்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டாய்லெட்டுக்கு உள்ளேயே வச்சு ஒரு பிளான் பண்றாங்க. ஜூன் மாசம் 14ஆம் தேதி 2015 வருஷம் நாங்க ரெண்டு பேரும் ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் கிட்ட போவோம். அப்படி டாக்டர் அப்பாயின்மெண்ட் முடிச்சு நாங்க 7 மணிக்கு வீட்டுக்குள்ள வரும்போது நான் வீட்டோட முன் கதவுகளை தாழ்பால் போடாம வச்சிருக்கேன், நீ உள்ள வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வழக்கம் போல இவங்க தேட்டருக்குள்ள படம் பார்க்க போயிடுறாங்க. இப்படி தன்னோட பொண்ணு ஆன்லைன்ல ஒருத்தனை மீட் பண்ணி அவங்க கூட காதல் பண்ணிட்டு தன்னை போட்டு தள்ளுற பிளான் பண்றா அப்படிங்கிறத பத்தி இந்த டிடிக்கு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. ஸோ இவங்களும் படம் முடிச்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. மறுநாள் டாக்டர் பார்க்கறதுக்காக போறாங்க. ஈவினிங் டாக்டர் அப்பாயின்மெண்ட் முடிச்சிட்டு சாயங்காலம் வீட்டுக்குள்ள வரும்போது ஜிப்சி முன் கதவுகளை தாழ்பால் போடாம திறந்து வச்சுட்டு வந்துடுறாங்க. சிறிது நேரத்துல அவங்க காதலர் நிக்கோலஸ் அந்த வீட்டுக்குள்ள வர்றான். வரும்போதே ஒரு மிகப்பெரிய கத்தியை எடுத்துட்டு வர்றான்.
வீட்டுக்குள்ள அவன் வந்த உடனே நேரா டிடியோட பெட்ரூம் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜிப்சி ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. அந்த பெட்ரூமுக்கு உள்ள போனவன் பயங்கரமா கோவமாயிட்டான். என்னோட காதலியை நீ எவ்வளவு நாள் கொடுமைப்படுத்திருக்க, உன்னை இனிமேல் நான் உயிரோட விடுறதுக்கு ரெடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில வச்சிருந்த கத்தியாலேய டிடிய போட்டு தள்ளிடுறான். டிடி ரத்த வெள்ளத்திலே மிதந்துட்டு இருக்காங்க. அங்கேயே துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. இவ்வளவு ஒரு மிகப்பெரிய கொலையை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வீட்டு பெட்ரூம்ல வச்சு இவங்க ரெண்டு பேரும் உடல் ரீதியான தொடர்புல இருக்காங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, தன்னோட அம்மாவை ஒருத்தனை வர சொல்லி கொலை பண்ணிட்டு அவன் கூட அதே வீட்டுல அவங்க அம்மா உடல் பக்கத்து ரூம்ல இருக்கும்போது உடல் ரீதியான தொடர்புல அவங்க பொண்ணு இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க அம்மா எவ்வளவு நாள் இவங்களை கொடுமைப்படுத்திருப்பாங்க. அப்ப ஜிப்சிக்கு அவங்க அம்மா மேல எவ்வளவு வெறுப்புணர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த இன்சிடென்ட் எனக்கு காட்டுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சிறிது நேரம் உடல் ரீதியான தொடர்புல இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, நேரா இந்த டிடியோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை எடுத்துட்டு இந்த காதலர் நிக்கோலஸ் அதுல ஒரு மெசேஜ் போஸ்ட் பண்றான். இந்த உலகத்திலே மோசமான ஒரு மிக கொடுமையான பெண்மணியை நான் கொலை பண்ணிட்டேன். அந்த பெண்மணி கடைசி நேரத்துல துடி துடிச்சு இறந்து போன அந்த சத்தத்தை நான் கேட்டு எனக்கு மிகவும் ஆனந்தமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த டிடியை கொலை பண்ணதோட மட்டுமல்லாம அவங்க பொண்ணையும் நான் ஜாலியா என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஸ்புக்கை க்ளோஸ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு கிளம்பி எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இப்படி ஒரு 2 நாள் ஆச்சு. டிடி கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் குழப்பமாகி ஒரு நாள் ரொம்ப கேஷுவலா அந்த ஃபேஸ்புக்கை பார்க்கும்போது டிடி அக்கௌண்ட்ல இருந்து போடப்பட்ட இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டை பார்த்து அவங்க ஃப்ரெண்டு பயங்கர ஷாக் ஆயிட்டு இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. அப்பதான் போலீஸ் இந்த வீட்டுக்குள்ள வந்து செக் பண்ணி பார்க்கும்போது டிடியோட இறந்த உடலை கண்டுபிடிக்கிறாங்க. பட் அங்க ஜிப்சி இல்ல. பட் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, முகம் தெரியாத ஒரு நபர் இந்த டிடியை கொலை பண்ணிட்டு ஜிப்சியை கடத்திட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இப்போ அந்த ஜிப்சியை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த ஜிப்சியை வலை வீசி தேடிட்டு இருக்கும்போது விஸ்கான்சின் அப்படிங்கிற ஊர்ல வச்சு இந்த ஜிப்சியை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. கூடவே அவங்க காதலர் நிக்கோலஸையும் கண்டுபிடிக்கிறாங்க. பட் ஜிப்சியை பார்த்த போலீஸே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because police பார்க்கும்போது ஜிப்சி கேஷுவலா நடந்து வர்றாங்க. அவங்களோட ஹேர் ஸ்டைலே பயங்கர சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ அவங்களோட பல்லு எல்லாத்தையுமே ஆர்டிபிஷியலா செட் பண்ணிட்டாங்க. ஒட்டுமொத்தத்துல வீல் சேர்ல பார்த்த ஜிப்சிக்கும் இப்ப நடந்து வர ஜிப்சிக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கிற பார்த்து போலீஸே அதிர்ச்சி ஆகி ஜிப்சி கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்கும் போது ஜிப்சி சொல்றாங்க, நான் எப்பவுமே உடல்நிலை சரியில்லாம இல்ல, எங்க அம்மா தான் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி ப்ரெட்டன்ட் பண்ணி இந்த ஊரையும் உலகத்தையும் ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் பல முறை எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு உடல்நிலை நார்மலா இருக்கு, என்ன மற்ற குழந்தைகளை மாதிரி வெளியில விடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்டிருக்கேன். பட் எங்க அம்மா என்கிட்ட சொன்ன வார்த்தை தான், உனக்கு உடம்பு சரியில்லை, நீ இந்த வீல் சேர்ல தான் உட்கார்ந்துருக்கணும், கடைசி வரைக்கும் இங்க தான் உட்கார்ந்துருக்கணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா என்ன வீல் சேர்லயே உட்கார வச்சிருக்காங்க. பல டைம் என்னோட மனசையே குழப்பி எனக்கு எத்தனை வயசுங்கிறது எனக்கு தெரியாம இருக்கிற மாதிரி பல டைம் என்னை அவ்வளவு ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு எங்க அம்மா என்னை தள்ளியிருக்காங்க. இது மட்டுமல்ல, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிற எனக்கு தேவையில்லாம நிறைய மருந்துகளை சாப்பிட வச்சாங்க. எனக்கு வாயிலிருந்து எந்த ஒரு உமிழ்நீரும் வரல. பட் ஆர்டிபிஷியலா என்னோட வாயிலிருந்து உமிழ்நீர் வரணுங்கிறதுக்காக என்னோட நரம்புல ஒரு அனஸ்தீசியா இன்ஜெக்ஷனை போட்டாங்க. அந்த ஊசி போட்டதுக்கு அப்புறம் தான் என்னோட வாயிலிருந்து என்னையும் அறியாம உமிழ்நீர் வர ஆரம்பிக்குது. அதை சரி பண்றதுக்குன்னு தேவையில்லாம இன்னொரு சர்ஜரி பண்ணாங்க. ஒட்டு மொத்தத்துல என்னோட உடல்நிலையை மோசமாக்குனதும் எங்க அம்மா தான், அதை சரி பண்ற மாதிரி நாடகமானதும் எங்க அம்மா தான். மொத்தத்துல எங்க அம்மா மாதிரி ஒரு மோசமான பெண்மணியை இந்த உலகத்தில் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. என்னோட 23 வருஷம் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஜிப்சி சொல்ல விட்டு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. Because எந்த ஒரு அம்மாவுமே தன்னோட குழந்தைகளோட உடல் நலத்துக்கும் அவங்களோட எதிர்காலத்துக்கும் அவங்க என்ன வேணாலும் ஒரு எக்ஸ்டென்ட் எண்டுக்கும் போவாங்க. அவங்களுக்காக என்ன மாதிரி தியாகம் பண்ற அம்மாவை தான் கேள்விப்பட்டிருக்கோம். பட் தன்னோட சுயநலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் தன்னை பத்தி 4 பேர் மேல தான் மேல இறக்கப்படணும், 4 பேர் தனக்கு சேரிட்டி மூலம் பணம் நிறைய வரணும் அப்படிங்கிற சுயநலத்துக்காக ஒரு அம்மா தன்னோட பெண்ணை இப்படியெல்லாம் பண்ணுவாங்களான்னு இங்க எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. இந்த கேஸை பத்தி கேள்விப்பட்ட ஒரு மனநல மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, டிடிக்கு வந்திருந்த வியாதிக்கு பேரு ஃபெக்டிசியஸ் டிசார்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வியாதி இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதில்லை. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சில பேர் பார்த்திருப்பீங்க, அவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும், பட் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலையும் நாடகம் ஆடுவாங்க. Because நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா 4 பேர் நம்ம மேல இறக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இது ஒரு வகை தனக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நாடகம் ஆடுறது. பட் சில பேர் இந்த டிடி மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு நெருக்கமான சொந்தங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி ப்ரெடென்ட் பண்ணி மற்றவங்களுக்கு இவங்க மேல ஒரு இரக்க உணர்ச்சி கொண்டு வராங்க. ஆகா, இந்த அம்மாவை பாடுறா, தன்னோட பெண்ணை சின்ன வயசுல இருந்து வீல் சேர் வச்சு எவ்வளவு தியாக உணர்வோட வளர்த்துட்டு வராங்க அப்படின்னு 4 பேர் இந்த டிடியை பத்தி பெருமையா பேசும்போது அதை அவங்க ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. மேலும் சேரிட்டி மூலமா நிறைய பணம் கிடைக்குது, கவர்மெண்ட் மூலமா நிறைய பணம் கிடைக்கிறதுனால ஸோ எல்லாமே பணம், இவ்வளோ பணம் கிடைக்குது, நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்குது, இதுக்காண்டி தன்னோட மகளையே வாழ்க்கை ஃபுல்லாக வீல் சேர்ல உட்கார வச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இந்த டிடி திங்க் பண்ணிருக்காங்கிற மாதிரி டாக்டர் சொல்றாங்க. ஒட்டுமொத்தத்தில் ஃபெக்டிசியஸ் டிசார்டருங்கிற ஒரு வித்தியாசமான ரொம்ப கொடூரமான வியாதினால தான் டிடி அஃபெக்ட் ஆயிருந்திருக்காங்க. பட் டிடி என்ன ஒரு காரணத்துக்காண்டியாவும் தன்னோட பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தியிருந்தா கூட, பட் இந்த ஜிப்சியும் அவங்க காதலர் நிக்கோலஸையும் சேர்ந்து டிடியை கொலை பண்ணது ஒரு கொடுமையான குற்றம் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. டிடியை கொலை பண்ண குற்றத்துக்காக ஜிப்சி அண்ட் அந்த நிக்கோலஸ் ரெண்டு பேத்தையுமே போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் ட்ரையலுக்கு போகுது. ரெண்டு பேருமே நாங்க பிளான் பண்ணி தான் டிடியை கொலை பண்ணோம், அதுக்குரிய காரணம் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். எனக்கு ஜிப்சியை இந்த டிடி கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு வேற வழியே தெரியல, என்னோட காதலியோட நலனுக்காண்டி தான் நான் இந்த கொலையை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நிக்கோலஸ் சொல்றான். டிடியை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த நிக்கோலஸுக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க, பரோல வெளிவர முடியாத மாதிரி. இந்த கொலைக்கு உடந்தையா இருந்து பிளான் போட்டு கொடுத்த இந்த டிடியோட பொண்ணு ஜிப்சிக்கு அவங்களோட பாஸ்ட், அதாவது என்ன மாதிரிலாம் கொடுமையை அவங்க அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க, என்ன காரணத்துக்காண்டி இந்த கொலையை அவங்க பண்ண நினைச்சாங்க அப்படிங்கிற பலவித காரணத்தை கருத்தில் கொண்டு இந்த ஜிப்சிக்கு ஜஸ்ட் 10 வருடம் மட்டும்தான் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க.
இந்த சிறை தண்டனை பத்தி டிடி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிறை தண்டனை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. எங்க அம்மா கூட 23 வருஷம் நான் தண்டனை அனுபவிச்சிருக்கேன். அதை கம்பேர் பண்ணும்போது ஜெயிலுக்கு போறதெல்லாம் சும்மா ஜுஜுப்பி மாதிரி. நான் உண்மையிலே ஜெயில சந்தோஷமா இருப்பேன். எங்க அம்மாவை தவிர நான் அந்த உலகத்துல யார் கூட இருந்தாலும் நிம்மதியா இருப்பேன். ஜெயில என்னால சுதந்திரமா நடமாட முடியும், என்னால ஓனா நடக்க முடியும், எனக்கு பிடிச்சதை ஜெயில கொடுக்கறத சாப்பிட முடியும், மொத்தத்துல என் வாழ்க்கையை எனக்காக ஜெயில வாழ முடியும். அதனால எனக்கு ஜெயிலுக்கு போறதுல எந்தவித வருத்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க. பல வருடங்கள் அவங்க ஜெயில இருந்ததுக்கு அப்புறம் அவங்க தண்டனை காலம் முடிஞ்சு இப்போ டிசம்பர் மாசம் 25ஆம் தேதி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிருக்காங்க. நம்ம Velrajan கிரைம் டைரி சேனல்ல பல விதமான விசித்திரமான வழக்குகளை பார்த்திருக்கோம். அந்த ஃபெக்டிசியஸ் டிசார்டர் அப்படிங்கிற ஒரு வியாதியை பத்தி நான் இப்பதான் கேள்விப்படுறேன். இந்த மாதிரி ஒரு கேஸை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு அம்மாவால சுயநலத்துக்காகவும் பணத்துக்காகவும் தான் மேல 4 பேர் இறக்கப்படணும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டியும் தன்னோட சொந்த பொண்ணை 23 வருஷம் வீல் சேர்ல உட்கார வச்சு, நீ உடம்பு சரியில்லாத ஒரு பொண்ணு, உனக்கு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தவறா அந்த பொண்ணை ஒரு ப்ரெடன்ட் பண்ணி எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திருப்பாங்க. அந்த பெண் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு ஒரு முக்கியமான காலகட்டத்தை இழந்திருப்பாங்க. நினைச்சு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி கிரைம் கேஸை படிச்சு பார்க்கும் போதும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும் போதும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு புதுமையான அனுபவமா இருக்கு எனக்கு. கண்டிப்பா நம்ம டே டு டே லைஃப்ல நிறைய பீப்புளை மீட் பண்ணி வருவோம். சில பேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பந்தா விடுவாங்க, சில பேர் தான் மேல நிறைய பேர் இறக்கப்படணும் அப்படிங்கிறவங்க நினைச்சிருப்பாங்க. கண்டிப்பா நீங்களும் உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி சில பேரை கிராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. பட் ஃபெக்டிசியஸ் டிசார்டருங்கிற மாதிரி ஒரு பீப்புள் யாரையாவது நீங்க உங்க வாழ்க்கையில கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்களா? யாராவது ஒருத்தவங்க எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க மேல இறக்கப்படுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தா மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.